Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆனி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த ஒன்றை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆனி மாதம் பல கடவுள்களுக்குமே உரிய மாதமாகவே இருக்கின்றது. இந்த ஆனி மாதத்துலதான் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு புராண கதையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இது தேவர்களின் மாலை பொழுது என்கின்ற சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றது. இது ஒரு புண்ணிய காலமாகவே கருதப்படுகின்றது. இந்த ஆனி மாதத்துலதான் சிவாலயங்கள்ல உள்ள நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அது மட்டும் இல்ல, திருச்சி உறையூர் ஸ்ரீ வெக்காளியம்மன் கோவில்ல மாங்கனி திருவிழா, தாயுமானவருக்கு வாழைகள் வந்து பக்தர்கள் சாத்துறது, புதுச்சேரியில காரைக்கால்ல மாங்கனி திருவிழா, இது போன்ற ரொம்பவே விசேஷமான நாள்லாம் இந்த ஆனி மாதம் பௌர்ணமியில இந்த தெய்வங்களுக்கு செய்யப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி என்று
நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது மாங்கல்ய பலம் கூடும், ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும், நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும், நம்ம வீடே சுபிட்சமா இருக்கும். ஏன்னா இந்த ஆனி மாதத்துலதான் அருணகிரிநாதர், பெரியாழ்வார், நாத முனீஸ்வரர் இவங்கெல்லாம் பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாணிக்க வாசகருக்கு குரு பூஜையும் இந்த ஆனி மாதத்துலதான் நடக்கும். இந்த ஆனி மாதம் பௌர்ணமி விரதத்தை சாவித்ரி விரதம் அப்படின்னு அழைப்பார்கள்.
இந்த ஆனி மாதம் பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில நமக்கு வருகின்றது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அனைத்து தெய்வங்களுக்கும் விசேஷமான நாள் தான். அதுலயும் குறிப்பாக அம்பாளுக்கு, லக்ஷ்மி தாயாருக்கு, சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் சாவித்திரி விரதமும் வருது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல நம்ம குலதெய்வத்தை நினைச்சு வீட்டுல இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முத நாளே உங்க வீடு முழுவதையும் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. காலையில எழுந்ததுமே வெள்ளிக்கிழமை எப்போதும் போல சுக்கிர ஹோரையில உப்பு தீபம் ஏற்றுங்க. இந்த முறை உங்க குலதெய்வத்தை முதல்ல மனதார வேண்டிக் கொண்டு அடுத்தது லக்ஷ்மி தாயாரை வேண்டிக் கொண்டு உப்பு தீபம் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை எப்போதும் போல உங்க காலையில என்னென்ன வழிபாடு செய்வீங்களோ அனைத்து வழிபாடையும் முடித்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு, பௌர்ணமி பூஜை எப்போதுமே மாலை நேரத்தில் அந்த முழு நிலவின் ஒளியில் தான் நம்ம செய்யணும். மாலை நேரத்துல உங்க நிலைவாசலை நல்லா துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். எப்படி நம்ம குலதெய்வத்தை நம்ம அலங்காரம் செய்யறோமோ அதே முக்கியத்துவம் நம்ம நிலைவாசலுக்கும் கொடுக்க வேண்டும். அதுவும் பௌர்ணமியில தலைவாசலுக்கு மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த 5 பொருளையும் ஒன்றாக கலந்து மஞ்சள் தேய்த்து குங்குமம் வைத்து 2 பக்கம் எலுமிச்சம் பழம் வைத்து
நிலைவாசலுக்கு விளக்கு ஏற்றிய பிறகுதான் நீங்க உங்க பூஜை அறையில வந்து விளக்கு ஏற்றணும்.
நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு உங்க பூஜை அறையில உங்க குலதெய்வ படம் இருந்தாலும் சரி, இல்ல எங்கள்கிட்ட குலதெய்வ படம் இல்ல அப்படிங்கிறவங்க ஒரு குத்து விளக்க குலதெய்வமா பாவித்து வணங்கலாம். எங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, நீ என்ன புதுசு புதுசா செய்யற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க அப்படிங்கிறவங்க உங்க குலதெய்வ கோவில்ல இருந்து நீங்க ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு வந்திருப்பீங்கல்ல, அது மண்ணா இருக்கலாம், இல்ல குலதெய்வத்தை கலசத்துல வச்சு வழிபாடு செய்யற பழக்கம் இருந்தாலும் சரி, நீங்க குலதெய்வமா நினைச்சு என்ன பொருள் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, எதுவுமே இல்லைனாலும் ஒரு வெள்ளை காகிதத்துல உங்க குலதெய்வத்தின் பெயரை எழுதி அதற்கு நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்ம பௌர்ணமியில குலதெய்வத்தை மனசார நினைக்கணும். மனதார வழிபாடு செய்தாலே அந்த குலதெய்வத்திற்கு தெரியும். கண்டிப்பா நமக்கு குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பா கிடைக்கும். உங்க குலதெய்வத்திற்கு வாசனை மலர்கள், தாமரை மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு மனை போட்டு அது மேல குலதெய்வ படம் வைத்து பூக்களால் அலங்காரம் பண்ணி முதல்ல குங்குமத்தால் அர்ச்சனை, அடுத்தது நாணயங்களால் அர்ச்சனை, அடுத்து பூவினால் அர்ச்சனை, 3 அர்ச்சனையும் முடித்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்யும் போது உங்க குலதெய்வம் சார்ந்த ஏதேனும் மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் என் குலதெய்வம் நமக, ஓம் என் குலதெய்வம் நமக அப்படின்னு உங்க குலதெய்வத்தின் பெயரை சொல்லி நமகன்னு சொல்லி 108 முறை இந்த 3 நாளும் சேர்த்து 108 முறை செய்தாலும் சரி, இல்ல குங்குமத்தால் 108 முறை, நாணயத்தால் 108 முறை, பூக்களால் 108 முறை
என தனித்தனியாகவும் செய்து கொள்ளலாம்.
ஒரு சிலர் இந்த சந்தேகம் கேட்குறாங்க, நாணயத்தால் நாங்க 108 முறை சொன்ன பிறகு அந்த நாணயங்களை என்ன செய்வது என்று.
அந்த நாணயங்களை மறுநாள் அப்படியே ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்த பௌர்ணமி பூஜைக்கு அந்த நாணயங்களை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அர்ச்சனை செய்த குங்குமத்தை நீங்க தினமுமே நெற்றியில வைத்துக் கொள்ளலாம். அர்ச்சனை செய்த பூக்களை பூவாக கட்டி உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வச்சுக்கலாம். இல்லைனாலும் அதை அப்படியே வச்சிருங்க. மறுநாள் காய்ந்த பூக்களோட சேர்ந்து அகற்றி விடுங்கள். முதல்ல நிலைவாசல்ல விளக்கு ஏற்றணும். அடுத்தது சுவாமி படத்தை அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிட்டு 2 பக்கமும் உங்க சுவாமி படத்துக்கு 2 பக்கமும் குத்து விளக்கு ஏற்றுவது சிறப்பு. குத்து விளக்கு இல்லைன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல என்ன விளக்கு இருக்கோ அதை ஏற்றுங்க.
எதுவுமே இல்லை அப்படின்னாலும் 2 மண் அகல் தீபம் ஏற்றுங்க. குத்து விளக்கு நாங்க குலதெய்வமா பாவித்து வணங்குறோம் அப்படின்னா அந்த குத்து விளக்குக்கு 5 முகமும் ஏற்றுங்கள். ஏற்றிட்டு உங்க குலதெய்வமா பாவித்து அனைத்து அர்ச்சனைகளையும் செய்து முடித்த பிறகு அன்றைய நாள்ல உங்க குலதெய்வத்திற்கு
நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால், கற்கண்டு இது 3மே வைங்க. தீப தூப ஆராதனை காட்டுங்க. இந்த பௌர்ணமி பூஜையை கணவன் மனைவி இருவரும் உட்கார்ந்து செய்யும் போது கண்டிப்பாக உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு கட்டாயம் மாங்கல்ய பாக்கியம் கூடும். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த வழிபாடு செய்யும் போது கட்டாயம் நல்ல வரன் அமையும்.
வழிபாட்டுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா 21/6/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 6:58க்குள்ள முடிச்சிருங்க. ஏன்னா 6:58 வரைக்கும் தான் கேட்டை நட்சத்திரம் இருக்கு. அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சிரும். கேட்டை நட்சத்திரத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு வழிபாட்டு பலன்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். மூல நட்சத்திரம் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இல்லை. அதனால 6 மணியிலிருந்து 6:58க்குள் உங்க வழிபாடை முடித்துக் கொள்ளுங்கள்.
இந்த நாள்ல உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இந்த விஷயம் எனக்கு கட்டாயம் நடக்கணும் அப்படின்னா இந்த நாள்ல ஒரு மஞ்ச துணியில 11 ரூபா நாணயம் முடிந்து வைத்து வேண்டி பாருங்க. கண்டிப்பா கை மேல பலன் கொடுக்கும்.
நம்ம சேனல்ல பௌர்ணமி பௌர்ணமி வழிபாட்டு முறைகள் பத்தி
வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து பலருமே பயனடைஞ்சிருக்காங்க. இந்த முறை நீங்க பார்த்துருக்கீங்க, கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.